சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
Okay sister. Hindu மதத்துல ஒவ்வொரு மாதமும் பண்டிகை, ஒவ்வொரு நாளும் பண்டிகை. ஆக்சுவலா மற்ற மதத்தினர் இதை கூர்ந்து கவனிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஏக்கமே இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு ராமநாதபுரத்துல வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி அந்த மாதம் முழுவதுமே அவ்வளவு கோலாகலமா இருக்கும். ஒரு கிராமத்துல பார்த்தேன், இவ்வளவு கோலாகலமா கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவாங்கன்றதே அங்க போய் தான் எனக்கு தெரியும். அப்ப நார்த் இந்தியால எப்படி இருக்கும், அங்க அந்த ஏரியால முஸ்லிம்ஸ் அதிகம்.
ம். ம்.
அவங்கெல்லாம் ஏக்கமா பார்ப்பாங்களாம்.
ம்.
அந்த எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், நம்மளால இந்த மாதிரி வந்து ரோட்ல டான்ஸ் ஆட முடியலையே அப்படின்ட்டு.
ஆ.
சோ அந்த மாதிரி இந்த மாதத்துடைய சிறப்பு, கார்த்திகை 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? சோ இந்த மாதத்துடைய சிறப்பு சொல்லுங்க சிஸ்டர்.
இந்த கார்த்திகை மாசம் 1ஆம் தேதியில இருந்தே விளக்கு ஈவினிங் 2 2 விளக்கு ஏத்த ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அப்புறம் பௌர்ணமியோட தான் ஃபுல்லா வீடு ஃபுல்லா விளக்கு ஏத்துறது, வாசல் ஃபுல்லா விளக்கு ஏத்துறதெல்லாம்.
ம்.
இப்ப வந்து தேவர்களுக்கு வந்து பஞ்ச உஷத் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்கள் வந்து 3 to 4 மணி அந்த அதிகாலை நேரம் அவங்களுக்கு. அவங்க வந்து கடவுளை நினைத்து தியானிக்கிற நேரம். அந்த நாள் அந்த மாசம் வந்து நம்மளும் சாயந்தர நேரத்துல விளக்கேத்தி நம்ம தியானம் கடவுளை நினைச்சு வேண்டுனோம்னா, சிவனை நினைச்சு பூஜை பண்ணோம்னா அந்த நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்களுக்கு 2-3 பரிகாரம் இருக்கு. கார்த்திகை மாசம் என்ன பண்ணலாம், பெண்களுக்கு குறிப்பா குடும்ப முன்னேற்றத்துக்கு, கணவருக்கு நல்ல வேலை கிடைக்க, இந்த மாதிரி சம்பள உயர்வு வேணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், ஏதோ ஒரே ஒரு ஆசை முக்கியமா வச்சுட்டு அது நிறைவேறணும், நல்ல சுத்தமான ஆசையா இருக்கணும், நிறைவேறணும்னு நினைச்சு விளக்கேத்தும் போது அது கண்டிப்பா அந்த மாசம் அது நடக்கும்.
ம். ம்.
அது மாதிரி நடந்திருக்குது.
ம்.
அது ஈவினிங் எப்படி செய்வாங்கன்னா, 1ஆம் தேதியில இருந்தே ஆரம்பிப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, கோயிலுக்கு போய் அந்த முதல் நாள் வந்து விளக்கேத்துவாங்க. 2 விளக்கு ஏத்திட்டு பக்கத்துல இருக்க கோயில், அது பிள்ளையார் கோயிலா இருந்தாலும் சரி, சிவன் கோயிலா இருந்தாலும் சரி, பக்கத்துல எது உங்களுக்கு வசதியோ அங்க போய் 2 விளக்கு ஏத்திட்டு 108 தடவை பிரதட்சணம் பண்ணணும்.
ம்.
இது ஒரே நாள்ல பண்ண வேண்டாம், மெதுவா ஒரு நாளைக்கு ஒரு 5 10 நம்மளால முடிஞ்சதை ஒரு அந்த கோயிலை சுத்தி வரணும். வெளிப்பிரகாரம் சின்ன கோயிலா இருந்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியாவே இருக்கும் உங்களுக்கு. ஒரே கோயில் தான் பண்ணணும் இந்த மாசம் ஃபுல்லா.
ம்.
எந்த கோயில நினைச்சு வேண்டுறோமோ விளக்கேத்தி வச்சுட்டு 108 தடவை பிரதட்சணம் பண்ணி வருவாங்க.
ம்.
இந்த மாசத்துக்குள்ள முடிக்கணும். ஒரு நாளைக்கு 10 முடியும்னா 10 10னா ஒரு 10 11 நாள்ல முடிச்சிடலாம் இல்லையா?
ம்.
108 பிரதட்சணம். அப்ப அப்படி நடக்கும்போது என்ன நடக்கணுமோ அதை வேண்டிக்கிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிறைய வேண்டுதலை மட்டும் வச்சுக்கிட்டு சுத்தி வரணும்.
ம்.
இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தா இந்த ஒரு மாசத்துல உள்ள இதே நல்ல பலன் கிடைக்கும், அந்த ஆசை நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க.
ம்.
அடுத்தது கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டுல என்ன செய்வாங்க, மண் அகல்ல வந்து கீழே உப்பு போட்டு மேல வந்து விளக்கேத்தணும். மண் அகல்ல வந்து தீபம் போடுவாங்க. அந்த உப்புக்கு மேல லைட்டா மஞ்சளை தூவிக்கலாம்.
ம்.
தூவிட்டு அடி இல்லாட்டி மஞ்சளை வந்து அடியில பூசிப்பாங்க அகல் விளக்குல.
ம். ம்.
மண் அகல் தானே, அதுல அகல் விளக்குல பூசுனா இந்த மாதிரி சந்திரனுக்கும் நல்லது அந்த இது.
ம்.
இந்த மாசம் வந்து சந்திரனுக்கும் நல்லது. குரு சந்திர யோகம் அப்படி கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த மஞ்சள் வந்து குருவுக்குள்ள நிறம் அது.
ம்.
குரு சந்திர யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
2 விளக்கு ஏத்தணும் வாசல்ல. வெளிப்பக்கம் தீபம் பார்த்து இருக்கிற மாதிரி. அந்த தீபம் ஏத்தும் போது 5:30 மணிக்கு மேல மனசார நினைக்கணும் அந்த ஒரு வேண்டுதலை.
ம்.
இது நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு தீபத்தை பார்த்து அப்படி ஏத்தி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மனசார ஆத்மார்த்தமா வேண்டுதல் பண்ணிட்டே வந்தா இந்த ஒரு மாசமும் பண்ணிட்டே வரணும்.
ம்.
அப்புறம் பெரிய கார்த்திகை தீபம் வரும்போது வீடு ஃபுல்லா ஏத்துவோம். அது நமக்கு தெரியும். இந்த ஒரு மாசம் ஃபுல்லா இப்படி விளக்கு ஏத்துனா நினைச்சது நிறைவேறும் அப்படின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இது மனிதர்களுக்கு.
ம்.
ஆனா தேவர்களுக்கு என்னன்னா, எப்படி தேவரா ஆகிறதுக்கு என்ன செய்யலாங்கிறது கடவுள் சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
இப்ப தேவர்களே சாதாரண பிறவி எடுத்து வந்துட்டாங்க. முதல்ல 21 பிறவி தேவர்களா பிறப்பாங்க. அப்புறம் அப்புறம் அந்த நிலையை விட்டு கீழே இறங்கி எப்ப ஆத்ம உணர்வு போய் உடல் உணர்வு வந்துச்சோ அப்பையில இருந்து மனித பிறவி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க மறுபடியும் தேவரா ஆகிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது சிவபெருமான் வந்து ஒருத்தரோட உடம்புல இறங்கி வந்து சொல்லியிருக்கிறாரு. அது வந்து தேவதையா இருந்த ஒருத்தரோட உடம்புல 84வது பிறவியில அந்த சிவபெருமான் இறங்கி வந்து நமக்கு சொல்லியிருக்கிறார், நீ எப்படி தேவதையா ஆகலாம், மறுபடியும் தேவரா ஆகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறது சிவபெருமான் சொல்லியிருக்கிறார். மனிதர்களுக்கு நம்ம சொல்லிட்டோம் என்னென்ன பரிகாரம் செஞ்சா என்னென்ன நிறைவேறும். இதே இது தேவதையா ஆகணும் அப்படின்னு எண்ணம் இருக்கிறவங்க இது செஞ்சா நமக்கு தேவதையா ஆகலாம். அந்த ஞானம் வந்து கடைசி 100 வருஷம் தான் கடவுள் வந்து சொல்றாரு. இந்த கலியுகம் முடியும் போது, இப்ப கலியுகம் முடியிற நேரம் வந்துருச்சு, முடியறதுக்கு இந்த 100 வருஷம் முன்னாடி வந்து சிவபெருமான் அந்த உடல்ல இறங்கி சொல்றாரு. அதுதான் நம்ம ஞானம்.
ம். ம்.
அந்த சிவபெருமான் வந்து எப்படின்னா, அவர் வந்து செம்பொன்னான ஒளி உலகத்துல வைர நட்சத்திரம் மாதிரி ஜொலிச்சிட்டு இருக்கிறார். அது வந்து அவரைதான் பரமபிதா பரமாத்மா அப்படின்னு சொல்லுவோம். அவர் வந்து பிறவி சக்கரத்துக்குள்ளே வரல, எப்பயுமே அவர் ஆத்மாவாதான் இருக்கிறார். அவரு வந்து இந்த கீழே இறங்கி வந்து அந்த கால சக்கரம்ங்கிறது 5000 வருஷம்தான் அந்த காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கல்பம், அந்த ஒரு கல்பத்துல பாதி சொர்க்கமாவும் பாதி நரகமாவும் இருக்குது. பாதி சொர்க்கம்ங்கிறது 2500 வருஷம், பாதி நரகங்கிறது வந்து 2500 வருஷம். மொத்தம் ஒரு சர்க்கிள், அதுதான் கால சக்கரம், ஒரு கல்பம். இதுதான் மாறி மாறி நடக்கும். பகல் முடிஞ்சா இரவு வர்ற மாதிரி சொர்க்கம் பாதி, நரகம் பாதி. இதே நம்ம பாரத பூமி தான் அப்படி இருந்தது. சொர்க்கமா இருக்கும்போது அங்க வாழ்ந்தவங்க தான் தேவதைகள். ஆதி சனாதன தேவதா தர்மம்னு சொல்றோம் இல்லையா, கடவுளால தோற்றுவிக்கப்பட்ட தேவர்கள். அங்க வாழ்ந்தவங்களுக்கு பேரு தேவர்கள், அந்த தர்மத்துக்கு பேரு தேவதை, தேவதா தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எப்படின்னா அவங்க ஆத்ம உணர்வுல இருக்கிறதுனாலதான் தேவதை ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாங்க. ஆத்ம உணர்வுன்னா அவங்க வந்து நம்ம உடம்பு கிடையாது, நம்ம ஆத்மா அப்படின்னு புரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஆத்மாங்கிறது நம்ம பூர்வ மத்தியில பொட்டு வைக்கிறோம் இல்லையா, அதுக்குள்ள அந்த பீனியல் கிளாண்ட் இருக்குல்ல பிரெயின்ல, அதுலதான் நம்ம ஆத்மா. ஆத்மானா உயிர் தான். அது நம்ம உயிர் அங்கதான் இருக்குது. அந்த உயிர் தான் நாம, இந்த உடம்பு கிடையாது, இந்த உடம்பு நிலை இல்லாதது அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. ஆத்மா என்னைக்கு நிலையானது, வேற வேற அடுத்தடுத்த பிறவி எடுத்து எடுத்து போய்கிட்டே இருக்கும். அது நமக்கு இந்து தர்மத்திலே தெரியும், பகவத்கீதையிலே சொல்லியிருப்பாங்க. ஆத்மாவை வெட்ட முடியாது, நினைக்க முடியாது, எரிக்க முடியாது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த ஆத்ம உணர்வு என்னன்னா அன்பு, அமைதி, தூய்மை, சுகம், ஞானம், சக்தி, ஆனந்தம். இதுதான் ஆத்மாவுக்குள்ள பண்புகள். இந்த குணத்தோட தான் அந்த தேவதைகள் இருப்பாங்க. அவங்களுக்கு மற்றபடி இந்த கோபம், ஆசை, அகங்காரம் இது மாதிரி எதுவுமே இருக்காது. சின்ன குழந்தை மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி மனசோட தேவதைகள் வாழ்ந்ததுனாலதான் அது வந்து சொர்க்கமாவே இருந்தது. அதுக்கு பரிசாதான் கடவுள் கொடுத்தது தங்க மாட மாளிகையா ஆன ஒரு உலகத்தை கொடுத்திருக்காரு. அப்படி வாழ்ந்த நாம தான் கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி 2500 வருஷம் முடியும் போது உடல் உணர்வுக்கு வந்துட்டோம். அதாவது நாம உடல்னு நினைச்சிட்டோம். இப்ப அப்படித்தானே நினைச்சிட்டு இருக்கோம். நாமெல்லாம் உடல்னு தானே ஞாபகம் இருக்கு. நம்ம ஆணா பெண்ணா, இந்த ஜாதி இந்த மதம் இப்படி நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? நம்மனா நம்ம அடையாளம் அதுதான் நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு பேர் தான் உடல் உணர்வு. ஆத்ம உணர்வுன்னா அந்த அன்பு அமைதியிலே இருப்போம். மத்தவங்களையும் இது ஆத்மான்னு பார்ப்போம். அப்போ கோபம், ஆத்திரம், பொறாமை இதெல்லாம் வராது. இப்ப வந்து நம்ம உடல்ல நினைச்சிட்டதுனால காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இந்த அசுர குணங்களுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். இதுதான் வந்து நம்மள வந்து இந்த ராவணன் குணம் வந்துருச்சு, அசுர குணம் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த 5 விகாரங்கள் ஆணிடம் உள்ளது 5ம் பெண்ணிடம் உள்ள 5ம் சேர்ந்துதான் 10 தலை ராவணன். இந்த ராவணனோட ஆட்சி இப்பதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. நம்ம ஆத்மாக்கள் வந்து ராவணன் வசமாயிடுச்சு. இததான் ராமாயணத்துல வந்து சீதை வந்து ராவணன் தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு காமிப்பாங்க. ராவணன் வசம் போயிட்டா அப்படின்னு காமிப்பாங்க. நம்ம ஆத்மாக்கள்லாம் சீதைகள் தான். இதுதான் கடவுள் வந்து சொல்றாரு, நீ மறுபடியும் ஆத்ம உணர்வுக்கு வரணும். நீ ஆத்ம உணர்வுக்கு வந்து உன்னோட குணங்கள் எல்லாம் தெய்வீக குணமா மாத்திக்கிட்டீன்னா நீ மறுபடியும் சொர்க்கத்துல தேவதையா பிறக்கலாம். சொர்க்கம்ங்கிறது இப்ப மறுபடியும் வரப்போகுது. இப்ப நரகம் கலியுகம் முடிஞ்சு அடுத்தது சொர்க்கம் ஆரம்பிக்க போகுது இல்லையா? அதுக்கு என்ன செய்யணும்? ஆத்மான்னு நீ உன்னை உணர்ந்து பரமாத்மா சிவபெருமான செம்பொன்னான ஒளி உலகத்துல வைர நட்சத்திரம் மாதிரி ஜொலிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் ஒளிப்புள்ளியா இருக்கிறாரு. அவரை வந்து அப்பான்னு அன்பா நினைக்கணும். எவ்வளவு தூரம் அன்பா நினைக்கிறோமோ நினைக்க நினைக்க அவர்கிட்ட வந்து நம்ம ஆத்மா கனெக்ட் ஆகும். அப்படி ஆக ஆக நம்ம பாவ கர்மங்கள் இது வரைக்கும் போன ஜென்மம் வரைக்கும் செஞ்ச கர்மங்கள், இப்போ உள்ள பாவ கர்மங்கள் எல்லாம் எரிஞ்சு நம்ம மறுபடியும் தெய்வீக குணங்களை வளர்த்துக்கிட்டும் போது அந்த கெப்பாசிட்டி எப்ப வருதோ அப்ப தேவதையாகி இப்ப அடுத்த ஜென்மத்துல நம்ம தேவதையா பிறக்கலாம். இதுதான் தேவர்களுக்கு கடவுள் சொன்னது. இது வந்து யாரால முடியுமோ அவங்க யாரெல்லாம் தேவதை ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குதோ, விருப்பம் இருக்குதோ, மறுபடியும் சொர்க்க வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குதோ, அவங்க வந்து ஆத்ம உணர்வுக்கு வந்து தெய்வீக குணங்களை மறுபடியும் கொண்டு வந்து மறுபடியும் அங்க பிறக்கிறது. இதுதான் தேவதைகளுக்குள்ள பரிகாரம். மனிதர்களுக்குள்ள பரிகாரம் தான் நம்ம எவ்வளவோ சொல்லுவாங்க. இந்த விளக்கேத்துறது, பஞ்சபூதங்களை வழிபடுறது, அப்புறம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றது, கடவுள் கோயில போய் அந்த எந்த ஒரு இஷ்ட தெய்வமோ அவங்களுக்கு போய் என்னென்ன வழிபாடு உண்டோ அதெல்லாம் பண்றது, இதெல்லாம் மனிதர்களுக்கு உண்டு.
உண்டானதுதான். தேவதையா ஆகணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ, நாம தான் தேவரா இருந்தோம், அதுவே நம்ம மறந்து போயிட்டோம். இப்ப இருக்கிற தேவதைகள் அப்ப இருந்த தேவதைகள் தான் இப்ப சாதாரண மனுஷனா ஆயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கலைகள் இறங்கி வந்து இப்ப இந்த நிலைமையில இருக்காங்க. இததான் வந்து தேவர்கள் வந்து திருப்பியும் கடவுளை தியானிச்சு மறுபடியும் அந்த நிலைக்கு வந்தது இந்த மாசம் அப்படின்னு சொல்றது. அதாவது ஒரு ஷார்ட் பீரியட், இந்த கார்த்திகை மாசம் ஒரு வருஷத்துல கார்த்திகை மாசம் ஒரு மாசம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த ஒரு கல்பத்துல இந்த கடைசி 100 வருஷம் அவங்களுக்கு கார்த்திகை மாசம் மாதிரி தேவர்களுக்கு. அவங்க இப்ப வந்து அந்த கடைசி 100 வருஷங்கிறது சங்கம யுகம். அவங்களுக்கு வந்து சங்கம யுகமா இருக்கும். அதாவது கலியுகமும் சத்தியுகம் அடுத்தது சொர்க்கமும் வர்றதுக்கு நடுவுல இருக்கிற சங்கமமாகிற இடம் நேரம் தான் அந்த 100 வருஷம் தான் சங்கம யுகம்னு சொல்லிட்டு சிவத்தந்தை வந்து சொல்றதை வந்து கேட்டு அவங்க ஞானம் தினம் தினம் படிப்பாங்க. அவர் ஒருத்தர் உடம்புல இறங்கி வந்து சொன்னாருன்னு சொன்னாலே அவர் பேரு பிரம்மான்னு பேர் வச்சு அவர் மூலமா உண்மையான பகவத்கீதை ஸ்ரீமத் பகவத்கீதை சிவபெருமானோடது கொடுக்குறாரு. அது வந்து அந்த மகா வாக்கியங்களை வந்து தினம் தினம் பிரம்மகுமாரி அப்படின்ற அந்த இயக்கத்துல படிப்பாங்க. பிரம்மா மூலமா அவர் வாயிலேந்து உருவான குழந்தைகள் தான் பிரம்மகுமார் குமாரிஸ். கடவுள் வந்து பிரம்மா மூலமா தத்தெடுக்கிறார் தேவதையாகக்கூடிய குழந்தைகளை. நம்ம தான் நம்ம தகுதியை வளர்த்துக்கிட்டோம்னா கடவுளால தத்தெடுத்துக்கப்பட்ட குழந்தைகள்னு சொல்லிட்டு நம்ம பெருமைப்பட்டுக்கலாம். நாமளே அந்த மாதிரி மாறிக்கலாம், நாமளே தேவதை ஆகலாம். அதுக்கு ஒரு சான்ஸ் இப்ப கடைசி நேரத்துல கடவுள் கொடுத்தது. இதை ஃபாலோ பண்ணா நம்ம தேவதையா பிறந்த 2500 வருஷம் தேவதையாவே வாழலாம். அந்த சொர்க்க வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு அந்த 2500 வருஷம் முடியும் போதுதான் இந்த நரகம் துவாபரயுகம் கலியுகம் ஆரம்பிக்கும். அப்போ அப்புறம் நடந்த கதையெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ராஜாக்களோட ஆட்சி காலம், மண்ணாசை பொன்னாசை எல்லாம் ராஜாக்களுக்கு வந்தது. அப்புறம்தான் பக்தி மார்க்கமும் ஆரம்பிச்சது. அது அந்த வரலாறு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா சத்தியுகத்துல என்ன நடந்தது, திரேதாயுகத்துல என்ன நடந்தது அது மட்டும் தெரியாது. ஏன்னா அந்த 2500 வருஷம் முடியும் போது எப்ப உடல் உணர்வு ஆரம்பிச்சதோ, நம்ம உடல்னு நினைச்சு மனைவி அப்படி இச்சையா பார்க்க ஆரம்பிச்சாங்களோ அப்பயே அவங்க வந்து சாதாரண மனுஷங்களா ஆயிட்டாங்க. தேவதையா இருக்கும்போது அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே ஆத்ம உணர்வுல இருக்கிறதுனால நமக்கு ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கும் போது கணவன் மனைவி சேர்ந்து ஒண்ணு சேராமலே குழந்தை உருவாயிடும். அந்த அளவு ஆத்ம பலம் இருந்தது. நம்ம இப்ப இருக்கிற மாதிரி அந்த தாம்பத்திய வாழ்க்கை அந்த மாதிரிலாம் இருக்காது. எல்லாருமே தேவதைகளா இருக்கும்போது அவ்வளவு அழகா இருப்பாங்க. அதான் லட்சுமி நாராயணன் அவங்கதான் முதல் தேவதை. சத்தியுகத்துல வாழ்ந்தவங்க. அவங்கதான் ராஜா ராணியா இருப்பாங்க. பிரஜைகள் எல்லாத்தையுமே ஒரு தன்னோட குழந்தை மாதிரி அன்பா பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு அன்பு அமைதியா இருந்த வாழ்ந்த வாழ்க்கை நாம தான் அப்படி வாழ்ந்தோம். மறுபடியும் நம்ம கொண்டு வரணும். அந்த ஆத்மா உறக்கத்துல இருக்கு. இப்ப அதை தட்டி எழுப்பணும். நீங்க நீ தான் இப்படி இருந்த, நீ தான் இப்படி ஆயிட்ட, மறுபடியும் நீ தேவதை ஆகு அப்படின்னு சொல்லி தினந்தோறும் கடவுள் வந்து முரளின்னு ஒரு பாடம் நடத்துறாரு. அதான் பகவத்கீதை. அந்த மகா வாக்கியங்களை வந்து படிப்பாங்க பிரம்மகுமாரி இயக்கத்துல. நீங்க எந்த சென்டருக்கு வேணாலும் பக்கத்துல இருக்கிற சென்டர்ல நெட்ல பாத்தீங்கன்னா தெரியும் எது எது பக்கத்துல இருக்குன்னு. போய் நீங்க அதை கேட்டு நீங்க உங்களை நீங்களே நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா தேவதையா பிறக்கலாம். அது வந்து உங்களோட மனசு விருப்பம் தான் இருக்குது. நம்ம தேவதையா இருந்தோம் அப்படின்னு யார் யாருக்கு தேவதையா இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் அந்த உணர்வே தோன்றும்.
அந்த ஞானத்தை எடுத்துக்கிட்டு பக்தி முடிஞ்சுதான் அந்த ஞானம் கிடைக்கும். யார் யார் பக்த ஆத்மாக்களா இருக்காங்களோ அவங்க கோயிலுக்கு போய் எல்லாம் செய்யலாம். ஆனா தேவதை ஆத்மாக்களுக்கு தான் இந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது இந்த உணர்வு வரும். ஓ, நம்ம தான் அப்படி இருந்தோம்ல, நம்மளும் அப்படி ஆகணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா நீங்க பக்கத்துல இருக்கிற பிரம்மகுமாரி சென்டருக்கு போய் கேளுங்க, எல்லாமே சொல்லி தருவாங்க. சிருஷ்டியோட முதல் இடைக்கடை ரகசியம் அவ்வளவும் தெரிஞ்சிடும். நம்ம தேவதையாக உள்ள அவ்வளவு பாடங்களும் எடுத்துருவாங்க. நீங்க தினம் தினம் அதை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா நீங்க தான் இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு தேவதையா பிறக்க போறீங்க. அதுல உள்ள ரகசியம் எல்லாமே சொல்லி தருவாங்க. இப்ப ஷார்ட்டா இந்த வீடியோல ரொம்ப சொல்ல முடியாது, கொஞ்சம் தான் சொல்ல முடியும். நீங்க நேர்ல போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியரா புரிஞ்சிடும். ஓம் சாந்தி.
ம்.
ஓம்னா நான் ஆத்மா, அவ்வளவுதான் மீனிங். ஓம் அப்படின்னா நான் ஆத்மா, சாந்தின்னா அமைதி, நான் அமைதியான ஆத்மா. இது கடவுளே சொல்லுவாரு. ஓம் சாந்தின்னு கடவுளும் சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பார் அந்த மகா வாக்கியங்களை. நீங்களும் ஓம் சாந்தி தான். நம்ம ஆத்மாக்களுக்கு தனித்தனி பேர் கிடையாது, உடம்புக்கு தான் நமக்கு பேரு. ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாம் உடம்புக்கு தான். ஆத்மாவுக்கு எந்த பேரும் கிடையாது, எந்த ஜாதி, மத, மொழி எதுவுமே கிடையாது. நம்ம ஆத்ம விளக்கை ஏத்தணும். அதாவது ஆத்ம உணர்வு கொண்டு வர்றதா ஆத்ம விளக்கு ஏத்துறதா. அப்படி இந்த கார்த்திகை மாசம் விளக்கு ஏத்துறதோட மீனிங்லாம் இதோட நிழல் தான். தேவர்கள் என்ன பண்ணாங்களோ அதோட நிழல்கள் தான் பக்தி மார்க்கத்துல வந்துகிட்டே இருக்கும். அது கொஞ்சம் நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுக்கே புரியும், எதனால இத்தனை பண்டிகைகள் வழிபாடுகள்லாம் இந்து மதத்துல வந்துச்சு, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சிடும் அங்க போனா. தயவு செய்து நீங்க பக்கத்துல சொல்லுங்க பிரதர்.
அதிலும் குறிப்பா குறிப்பா இந்து மதத்துல எந்த பண்டிகையா இருந்தாலும் விளக்கேத்துறது கன்ஃபார்ம். விளக்கேத்தாம பண்டிகை கிடையாது.
ஆமா
ஸோ அந்த ஜோதியை நினைக்கணும்ன்றது தான் அதோடைய தாத்பரியமே.
ஆமா
ஸோ நினைக்கணும்ன்றது அந்த ஸ்தூலமாக.
ஆமா. ஆத்ம ஜோதி எரியறது.
ம்.
ஆமா
கரெக்ட். பிறந்த இல்ல இறந்த பிறகும் ஜோதி தான் ஏத்துறாங்க. ஸோ ஆத்மாவா வந்துடுச்சு உடம்பு விட்டு வெளில அப்படின்ட்டு.
ஆமா.
ஸோ அந்த ஆத்ம உணர்வுல எடுத்துட்டு வர்றதுக்கு தான் பரமாத்மாவை ஜோதியாக நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அவ்வளவுதான். இதுதான் மெயின். இதோட நினைவு தான் ஒவ்வொரு பண்டிகையும், குறிப்பாக இந்து மதத்துல.
ஆமா.
Okay sister. இதுக்கு அடுத்தது மார்கழி மாதம் காலையில பூவரசம் பூ, சாரி பூசணி பூ சாணியில வச்சே வைப்பாங்க.
சாணி பிள்ளையார். ஆமா ஆமா
ஸோ செமையா இருக்கும்.
ஆமா.
காலையில 4 மணிக்கே கோலம் போட்டுருவாங்க.
ம்,
காலைல 5 மணிக்கெல்லாம் எங்க ஊர்ல கிராமத்துல பாத்தீங்கன்னா அப்படியே வரிசையா யார் வீட்டுல என்னென்ன கோலம் போட்டிருக்காங்க டிசைன் டிசைனா இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே போவாங்க.
ம்.
அது ஒரு ஜாலியா இருந்தது அப்ப. இப்ப அந்த பழக்கம்லாம் இருக்குதான்னு தெரியல. ஏன்னா உலகம் ரொம்ப மோசமாகுது, துக்கம் அதிகமாகுது. ஆனால் இந்த பக்தியே இவ்வளவு சந்தோஷம் கொடுக்குதுன்னா, இது எதோடைய நினைவாக கொண்டாடப்படுதோ அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் இல்லையா? அங்க ஒரு ஒரு நிமிடமும் பண்டிகை தான். அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும்.
ஆமா.
அங்கதான் சின்ன தலைவலி கூட இருக்காது, ஏழ்மை இருக்காது, இந்த போட்டி பொறாமை, பழி வாங்குற குணம், இத்தனை பாலியல் குற்றங்கள் எதுவுமே இருக்காது. காமம்னா என்னன்னே தெரியாது. ஸோ மகாத்மா காந்தி வந்து நடுராத்திரி என்னைக்கு ஒரு அழகான பெண்ணு நகையோட போறாளோ அன்னைக்குதான் சுதந்திரம். அதெல்லாம் அங்கதான் நடக்கும், இங்க நடக்காது. இங்க வாய்ப்பே கிடையாது இல்லையா?
ம்.
ஸோ அங்க அந்த திருடுறது அப்படின்னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு.
ம்.
குழந்தை மாதிரி பரிசுத்தமா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பரிசுத்தமா ஆக்குறதுக்காக இறைவன் கொடுக்கிற ஞானம் முரளின்னு சொல்றேன். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் இருக்கும். யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்கு. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ இனிமையான கார்த்திகை மாத வாழ்த்துக்கள். Thank you sister. Om Shanti.
Karthigai மாதம். Om Shanti. Thank you brother. Thanks for.